புதிய கட்சி தொடங்குவதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்தவுடனே நடிகர் விஜய்க்கு நேரில் வாழ்த்து தெரிவித்த முதலமைச்சர் ஸ்டாலின். பரபரப்புக்கு மேல் பரபரப்பை ஏற்படுத்தும் தமிழக அரசியல். அதாவது நடிகர் vijay arasiyal களத்தில் இறங்கிவிட்டார். இவரது கட்சிக்கு தமிழக வெற்றி கழகம் என பெயரிட்டுள்ளதாகவும் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துவிட்டார். இது தொடர்பாக இவர் வெளியிட்ட அறிக்கையில் கூறப்பட்டுள்ளதாவது: vijay மக்கள் இயக்கம் பல வருடங்களாக தன்னால் இயன்ற வரையில் பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களையும் சமூக சேவைகளையும் நிவாரண உதவிகளையும் செய்து வருவது நீங்கள் அனைவரும் அறிந்ததே. இருப்பினும் முழுமையான சமூக பொருளாதார அரசியல் சீர்திருத்தங்களை கொண்டு வர ஒரு தன்னார்வ அமைப்பினால் மட்டுமே இயலாத காரியம். அதற்கு அரசியல் அதிகாரம் தேவைப்படுகிறது. தற்போதைய அரசியல் சூழல், நிர்வாக சீர்கேடுகள் மற்றும் ஊழல் மலிந்த அரசியல் கலாச்சாரம் ஒருபுறம் என்றால், நம் மக்களை சாதி மத பேதங்கள் வாயிலாக பிளவுபடுத்த துடிக்கும் பிளவுவாத அரசியல் கலாச்சாரம் மறுபுறம் என்று இருபுறமும் நம் ஒற்றுமைக்கும் முன்னேற்றத்திற்குமான முட்டுக்கட்டைகள் நிறைந்துள்ளன. ஒரு தன்னலமற்ற வெளிப்படையான ஜாதி மேத பேதமற்ற தொலைநோக்கு சிந்தனையுடைய லஞ்ச ஊழலற்ற திறமையான நிர்வாகத்திற்கு வழிவகுக்கக்கூடிய அடிப்படை அரசியல் மாற்றத்திற்காக குறிப்பாக தமிழகத்தில் உள்ள ஒவ்வொருவரும் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. அத்தகைய அடிப்படை அரசியல் மாற்றத்தை மக்களின் யோகபித்த அபிமானமும் அன்பும் பெற்ற முதன்மையான ஒரு மக்கள் சக்தியால் தான் சாத்தியப்படுத்த முடியும். அதன்படியே தமிழக வெற்றிக் கழகம் என்கிற பெயரில் தனது தலைமையிலான அரசியல் கட்சி துவங்கப்பட்டு இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்டு தனது கட்சியின் சார்பில் இன்று விண்ணப்பம் செய்யப்பட்டுள்ளது. வரும் 2026 சட்டசபை தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று மக்கள் விரும்பும் அடிப்படை அரசியல் மாற்றத்திற்கு வழிவகுப்பதுதான் நமது இலக்கு. தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரம் கிடைக்கப்பெற்ற பின் வரும் பார்லிமெண்ட் தேர்தல் முடிந்தவுடன் தமிழகம் சார்ந்த கொள்கைகளின் வெற்றிக்கும் தமிழக மக்களின் உயர்வுக்குமான எமது கட்சியின் கொள்கைகள், கோட்பாடுகள், கொடி, சின்னம் மற்றும் செயல் திட்டங்களை முன்வைத்து மக்கள் சந்திப்பு நிகழ்வுகளுடன் தமிழக மக்களுக்கான நம் அரசியல் பயணம் துவங்கும் எனவும் அறிவித்திருக்கிறார் vijay. மேலும் வரும் 2024 பார்லிமெண்ட் தேர்தலில் நாம் போட்டியிடப் போவதில்லை என்றும் எந்த கட்சிக்கும் ஆதரவு இல்லை என்றும் பொதுக்குழு மற்றும் செயற்குழுவில் முடிவெடுக்கப்பட்டுள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை பொறுத்தவரையில் அரசியல் மற்றொரு தொழிலல்ல, அரசியல் எனக்கு பொழுதுபோக்கு அல்ல, அது என் ஆழமான வேட்கை, அதில் என்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ளவே விரும்புகிறேன் என்று கூறியிருக்கிறார் vijay. மேலும் என் சார்பில் நான் ஏற்கனவே ஒப்புக்கொண்டுள்ள இன்னொரு திரைப்படம் சார்ந்த கடமைகளை கட்சி பணிகளுக்கு இடையூறு இல்லாத வகையில் முடித்துவிட்டு முழுமையாக மக்கள் சேவைக்கான அரசியலில் ஈடுபட உள்ளேன் என்றும் அதுவே தமிழக மக்களுக்கு நான் செய்யும் நன்றி கடனாக கருதுகிறேன் என்றும் vijay கூறியிருந்தார். இந்த நிலையில்தான் நடிகர் vijay கட்சி தொடங்கியதாக அறிவித்தவுடனே முதல்வர் ஸ்டாலின் தரப்பில் நேரில் வாழ்த்து தெரிவிக்க உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. வழக்கமாக தனக்கு எதிராக தேர்தல் களத்தில் இருக்கும் ஒருவரை எதிரி போல நினைக்காமல் பெருந்தன்மையாக வாழ்த்துக்கள் தெரிவிக்க முன்வந்த முதல்வரின் இத்தகைய செயலை தற்போது விஜயின் கட்சியினரை பாராட்டி வருகின்றனர். சரி, நீங்க சொல்லுங்க, நடிகர் விஜயின் இந்த அரசியல் என்ட்ரியை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.